உருது பேசுற மக்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கள இன்றைக்கும் ஒரு கணிசமான மக்கள் உருது பேசுறவங்க தான் முஸ்லீம்கள். மத்தவங்க முஸ்லீமே இல்லை. அவங்களாம் நம்மளாம் முசல்மான். அவங்க சொல்றான் நம்மளாம் முசல்மான், அப்ப மத்தவங்களாம் அந்த மாதிரி அவர்களை ஒரு நல்ல முஸ்லீம்கள் என்றே ஏற்றுக்கொள்ளாத அளவிற்கு உருது பேசக்கூடியவர்கள் தங்களை உயர்ந்த முஸ்லீம்களாக இன்றைக்கும் பல பேர் கருதி கொண்டிருக்கிறார்கள். நான் கோயம்புத்தூருக்கு ஒரு தடவை கூட்டத்துக்கு போயிருந்தேன். ஒரு உருது பேசுற ஏரியா போல இருக்கு, கொஞ்சம் மொழி வெறி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, பேசி விடுங்கன்ட்டாங்க. நான் பேசிட்டு வந்துட்டேன். 4 நாளைக்கு என்ன தூங்க விடல. போன போட்டு போட்டு அந்த மகனை அப்படி பண்ணி இப்படி பண்ணிடுவோம், வந்து பாடுறா கோயம்புத்தூருக்குள்ள இனிமே நீ காலை வைக்க முடியுமா, களை எடுக்கிறோம் கால் எடுக்கிறோம்னு 4 நாளைக்கு அறுத்து தீத்தாங்க. என்னன்னு கேட்டா உருது மொழியை பத்தி பேசிட்டோம். என்ன பேசணுங்கிற பெருசா ஒண்ணும் பேசிடல. சரி, ஒருத்த மொழி வெறி கொண்டாமனா யாரு மொழியில வெறி கொள்ள நியாயம் இருக்கு? யாருமே கொல்லக்கூடாது. ஒரு பேச்சுக்கு இவன் மொழியில வெறி பிடிச்சவனா இருக்கிறதுக்கு நியாயம் இருக்குன்னா யாருக்கு இருக்கணும்? அந்த மொழியை படிச்சு மொழியில புலமை பெற்று மொழியில உள்ள நுணுக்கங்களை கற்று அதையெல்லாம் மக்களுக்கு பயன்படுத்தி அவன் தானே அதுல பெருமை அடிக்கணும். இப்ப உருதை வச்சுக்கிட்டு பெருமை அடிக்கல, உங்க உருதுடைய லட்சணம் என்னன்னு கேட்டேன். உங்க உருதுடைய லட்சணம் என்ன? உருது உருதாவே இல்ல, தமிழை பூரா பேசிவிட்டு உருதுங்கிறான். அதுக்கு உதாரணத்துக்கு ஒண்ணு பாருங்களேன். அறியாத தேசமே தெரியாம ஆகையா, சுத்தி சுத்தி தேக்கியா தூ பச்சை பச்சை மரம் தா. நான் சொல்றது புரிஞ்சுதா இல்லையா? எல்லாத்துக்கும் புரிஞ்சிச்சு. ஆனா நான் பேசுறது உருது, நீங்க நம்பணும். அறியாத தேசமே தெரியாம ஆகையா, சுத்தி சுத்தி தேக்கியா தூ பச்சை பச்சை மரம் தா. ஏன்னா இருக்கிறது பூரா தமிழ் வார்த்தை. அந்த மே, அந்த ஹே, அந்த தா, அந்த தீய போட்டோன்னு உருதாயிருமா? பள்ளமே மாடு கிருக்கையா தும் கொம்பு பக்கடோ மை வால் பக்கடுதும். மாடு பள்ளம் எல்லாம் தமிழா இருக்கும். நீ கொம்ப புடிக்கணும், எல்லாம் தமிழ். ஆனா கேட்டா அது பேர் உருது. இந்த லட்சணத்துல வச்சுக்கிட்டு நீ பெருமை அடிக்கிறிய என்று கேட்டதற்காக வேண்டி அப்படி போன் கால் போட்டு கொன்று எடுத்தார்கள். ஆனா இதுல அவர்கள் பெருமை அடிக்க என்ன இருக்கு? அன்னைக்கே சொல்ல முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க.